என்ற ஊரில் இருக்கிற ஒரு கோவிலுக்கு போகிறோம். அது வந்து சிங்கப்பெருமாள் கோயிலிருந்து மஹிந்திரா சிட்டி வழியாக போகுது. நான் போகிற வழியெலாம் சொல்கிறேன், நல்லாயிருக்கும் அந்த வழி, காட்டு வழியாக போகும். அந்த போகிற வழியில் பைரவர் கோயில் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறமா அம்மன் கோயில் ஒன்று, நூற்றி எட்டு அடி உயர அம்மன் கோயில் ஒன்று இருக்குது. அப்புறமா திருவடிசூலம் சிவன் கோயில், ஆயிரம் வருடத்து கோயில். அதையும் தாண்டி போனால் அனுமந்தபுரம் வீரபத்திரர் கோவில். இப்போ நம்ம வாங்க போகலாம். இந்த ஸ்பாட் எங்கே இருக்குன்னா மஹிந்திரா சிட்டி தெரியுங்களா? சென்னைக்கு பக்கத்தில் இருக்க செங்கல்பட்டு போகிற வழியில் இருக்க மஹிந்திரா சிட்டி. அந்த மஹிந்திரா சிட்டி லெஃப்ட்டு கட் பண்ணுறோம். கட் பண்ணால் இப்போ நேராக போனீங்கன்னா மஹிந்திரா சிட்டி உள்ளே போகிறோம். இங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்ரு போனோம் நம்ம. அஞ்சு கிலோமீட்டர் போனால் அந்த கோவில் வரும். அந்த வழி வந்து ஃபுல்லாகவே ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சென்னையில் இருக்கவங்க கண்டிப்பாக இங்கே வாங்க. ஒரு நாள் பைக்கோ இல்லை காரோ எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அஞ்சு இடத்த பார்த்துட்டு போகலாம். இது சும்மா ஒரு எக்ஸாம்பிள் காமிச்சிக்க. அங்கே போட்டிருக்கு பார்த்தீங்களா மஹிந்திரா சிட்டி. இந்த போர்டுலேருந்து லெஃப்ட்டு கட் பண்ணணும். இது வந்து மஹிந்திரா சிட்டி உள்ளே போகிறோம். இது வந்து அஞ்சூர் சொல்லுவாங்க இந்த ஊர் பேர். ரொம்ப வழி நல்லாயிருக்கும். மழையிலலாம் வந்தீங்கன்னா சும்மா அழகாக இருக்கும் வழியெல்லாம். இது ஸ்ட்ரைட்டாக போகுது. இந்த கோவில் வந்து சிவன் கோயில் வந்து சோழர்கள் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட கோவில். இங்கே வந்து பிரதோஷ வழிபாடு ரொம்ப ஃபேமஸ். நீங்கள் பிரதோஷத்துக்கு வந்தீங்கன்னா ஒரு நாலரை மணிக்கு வந்துடலாம். எங்கெங்கெல்லாம் இருந்தால் நாலரைலேருந்து அஞ்சரை மணி வரைக்கும் பூஜை பண்ணுவாங்க. அருமையான இடம் அது. நம்ம எங்கெங்கெல்லாம் போகிறோம், இந்த கோயிலை ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். இது மஹிந்திரா சிட்டியோட ஸ்ட்ரைட்டாக வந்தீங்க பார்த்தீங்களா, அந்த எண்டில் வந்து ஒரு இடத்துல லெஃப்ட்டு கட் பண்ணணும். இதுக்கப்புறமா நமக்கு வழி கிடையாது. இந்த லெஃப்ட்டு கட் பண்ணணும். பார்த்தீங்களா, இந்த லெஃப்ட்டு கட் பண்ணால் நேராக போகணும். இங்கே வந்து நிறைய கம்பெனிங்கெல்லாம் இருக்குது. நிறைய பேர் இங்கே ஒர்க் பண்ணுறாங்க. இது வந்து பப்ளிக் வழி தான், அது எல்லாருமே போகலாம் நம்ம. அதனால் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம திருப்பியும் வந்து இப்போ ரைட்டு கட் பண்ணோம். ரைட்டு கட் பண்ணால் ஊருக்குள்ளே போயிடும். ரைட்டு போகுது பாருங்கள் வழி. இந்த வழியில் போனோம். இதுக்கு மேலே வந்து வழி ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க போகலாம்.
இப்போ நம்ம அஞ்சூருக்கு வந்திருக்கோம். அந்த ஏரியில் மழை காலத்தில் செம தண்ணி இருக்கும். இப்போ தண்ணி கம்மியாக இருக்குது. இது வந்து ஊர் தாண்டோன்னா இது மாதிரி தான் இருக்கும் வழி. சும்மா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. மலைகள், சின்ன வழி தான். இப்போ தார் ரோடு போட்டிருக்காங்க. முன்ன கொஞ்சம் முன்னெல்லாம் ரோடு நல்லா இருக்காது, இப்போ ரோடு கொஞ்சம் நல்லாயிருக்கு. இந்த பக்கத்தில் போனீங்கன்னா மொத்தம் அஞ்சு கோயில் பார்க்கலாம் நம்ம. இங்கே ஒரு ஆர்ச் இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து பைரவர் கோயிலுக்கான ஆர்ச் இது. நம்ம இப்போ வந்து பைரவர் கோயில் போகல, ஆனால் அந்த கோயிலுக்கு நீங்கள் போகலாம். பைரவர் கோயில் வழியாக போவோம். இது நீங்கள் வரும்போது ஃபஸ்ட்டு பைரவர் கோயில் போங்க. இந்த பைரவர் கோயில் வந்து நிறைய படம் ஷூட்டிங்லாம் கூட வந்திருக்கு. இது ஆசிரமம் மாதிரி தான் இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பைரவர் கோவில். அதுக்கு அடுத்தது ஒரு அம்மன் கோவில். அது நூற்றி எட்டு அடி உயர அம்மன் சிலை பீடம். அது இன்னும் பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த நூற்றி எட்டு திவ்ய தேசம் கூட அது உள்ளதாக இருக்குது. இப்போ நம்ம அங்கேயும் போக போகிறதில்ல. அந்த வழியை உங்களுக்கு சொல்கிறோம் போகலான்னு. இதான் பைரவர் கோவில், பார்த்துங்க போகலாம். இது ஈவினிங்கெல்லாம் ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு இங்கே போயிடுங்க. ஒரு கிளம்புற மாதிரி இருந்தால் சென்னையிலேருந்து எங்கேனாச்சும் ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கு கிளம்புனீங்கன்னா ஓவராக கோயில் பக்கத்துலேருந்து பிரதோஷம் அன்றைக்கி நம்ம டைரெக்டாக அங்கே போயிடலாம் சிவன் கோவிலுக்கு. அங்கே இதுமேல் வந்து காட்டு வழி, இது நல்லா இருக்குது வழி. ஆனால் கொஞ்சம் பார்த்து போங்க, எதிர்க்க வண்டிலாம் வரும். ஓவர் ஸ்பீடாக போகாதீங்க. மயில் இருக்குது இந்த வழியில், மானுங்க இருக்குது. பொதுவாக ரொம்ப ஸ்பீடு போகாதீங்க. காட்டுக்குள்ளே போகும்போதெல்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகணும். இப்போ அந்த பைரவர் கோயில், இது வந்து அம்மன் கோயிலுக்கு போகிறோம். இதில் வந்து நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் இருக்குது. இப்போ போகிறோம் பார்த்திங்களா? இப்போ வந்து நம்ம ரைட்டு கட் பண்ணால் அந்த கோவில் அங்கே போவோம். அம்மன் கோயிலுக்கு போகிற வழி நம்ம இப்போ அங்கே போகல. இந்த இந்த அம்மன் தான் பார்க்குறீங்களா? இந்த அம்மன் தான் அங்கே இருக்கும். நல்லாயிருக்கும். பெரிய அம்மன் சிலை, பைரவர் எல்லாமே உள்ளேயும் இருக்கிறாரு. மிஸ் பண்ணாதீங்க. இந்த இது உள்ளே போன வழி ஒரு அரை கிலோமீட்டர்லேயே வந்துடும். அங்கே ஒரு அழகான திருப்பதி பெருமாள் மாதிரி ஒரு சாமியும் இருக்கிறாரு. திருப்பதி பெருமாள் மாதிரியே இருக்கிறாரு. அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து ரெண்டாவது கோவில். இப்போ மூணாவதாக போக போகிறது தான் சிவன் கோவில். இது வந்து சோழர்கள் காலத்தில் கட்டினது. சாமி பேர் வந்து இடைச்சுரநாதர்.
அம்மன் பேர் வந்து இமய கொடியம்மை. இது வந்து திருஞான சம்பந்தரால் பாடப்பட்ட ஸ்தலம் சொல்கிறாங்க. பழங்கால கட்டடக்கலை தான். வாங்க போகலாம். இது வந்து சென்னைக்கு பக்கத்தில் இருக்குது. அதுக்கு தான் இதை நான் இந்த வீடியோ போடுறேன். நம்ம எவ்வளோ கோவிலை வந்து நம்ம மிஸ் பண்ணுறோம். அதில் இது ஒரு கோவில். பிரதோஷம் அப்போ வந்தீங்கன்னா பயங்கர கூட்டமாக இருக்கும். அதே தான் இப்போ நம்ம திரும்பியும் லெஃப்ட்டு கட் பண்ணால் இந்த கோவில் வந்துடும். அந்த வழியில் வந்து இது மூணாவதான மூணாவது கோவில். இது திருவடிசூலம். இது ஊர் பேர். கிணத்துல தண்ணி ஃபுல்லாக இருக்குது. பக்கத்துலலாம் வயல்வெளி தான். அங்கே ஒரு குளம் கூட இருக்குது. இங்கே ஒரு மரம் அழகாக இருந்தது. அந்த மரத்தை வெட்டிட்டாங்க. மரம் இருந்தப்போ ரொம்ப செமையாக இருக்கும் இந்த இடம் பார்க்கும்போதே. அந்த லொக்கேஷன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ரொம்ப ஒரு அமைதியான கோவில் அது. இது கோயில் உள்ளே வந்துட்டோம். பிரதோஷமூர்த்தி போகிறாரு. கூட்டம் நல்லா தான் இருக்குது. மற்ற நேரத்தில் வந்தால் கூட்டம் இருக்காது. ஆனால் ஒரு ஏழு மணிக்குள்ளே வரணும் ஈவினிங். நீங்கள் அது மேலே வந்தாலும் கோயில் மூடிடுறாங்க, கூட்டம் வராது அதிகமாக. இந்த ஊர் பேர் வந்து திருவடிசூலம். சாமி பேர் வந்து இடைச்சுரநாதர் சிவன். அம்பாள் பேர் இமய கொடியம்மை. கண்டிப்பாக ஒரு பார்க்க வேண்டிய கோவில். நம்ம இதெல்லாம் மிஸ் பண்ணுறோம். இதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும். சென்னையில் இருக்கவங்க, செங்கல்பட்டு இது மாதிரி சரௌண்டிங்கில் இருக்கவங்களாம் இங்கே வரலாம். இதெல்லாம் நாலு பேருக்கு சொல்லுங்கள். இப்படி வந்தீங்கன்னா அஞ்சு கோயில் பார்த்துட்டு போகலாம் நீங்கள். ஓம் நம சிவாயா. இங்கே வந்து பிரசாதம் தருவாங்க. எல்லா கோயிலுமே தராங்க. பொங்கல் ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த பொங்கல் சாப்பிட்றதுக்குன்னே வரலாம். அப்ப அப்படிப்பட்ட இடம் தான் அது. இப்போ நம்ம கோவிலேருந்து கிளம்பிட்டோம். அந்த கோவிலுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ரோடு போகுது பாருங்கள். வந்த வழி கிடையாது. ஆப்போசிட் ரோட்டில் போனீங்கன்னா, நேராக போனீங்கன்னா ஒரு மெயின் ரோடு வரும். இந்த மெயின் ரோடு எதுனா செங்கல்பட்டுலேருந்து திருப்போரூர் போகிற வழி இது. ரைட்டு போனால் செங்கல்பட்டு, லெஃப்ட்டு திருப்போரூர். இந்த லெஃப்ட்டு நம்ம போனீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போனீங்கன்னா திருப்பியும் லெஃப்ட்டு ஒரு வழி கட் ஆகும். அங்கே நம்ம கட் பண்ணால் அனுமந்தபுரம் வீரபத்திரர் கோவில் போகலாம்.
இந்த போர்டு பார்த்திங்கன்னா இந்த போர்டு தான். லெஃப்ட் வந்து சிங்கப்பெருமாள் கோவில் போட்டிருக்கு பார்த்தீங்களா? இந்த இடத்துலேருந்து நம்ம லெஃப்ட் எடுக்கணும். கோயிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தாண்டி வந்தால் இந்த இடம் வரும். உங்களுக்கு வழி ஒவ்வொன்றா சொல்கிறேன், ட்ரை பண்ணுங்க. இந்த லெஃப்ட்டு கட் பண்ணால் திருப்பியும் காட்டுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு இடம் வரும். அந்த காட்டுக்குள்ளே வந்து நீங்கள் ஒரு அஞ்சு மணிக்கு இந்த வழியில் போனீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு இருபது மைலை நீங்கள் பார்க்கலாம். அவ்வளோ மயிலுங்க இருக்குது இங்கே. ஆனால் நல்லாயிருக்கும், பயப்படலாம் தேவையில்ல. இது நல்ல ஒரு வழி தான், அழகான வழி தான், தாராளமாக போகலாம். பாருங்கள், மயில் பார்த்தீங்களா? ரெண்டு மைல் இருக்குது. நிறைய மயில் எங்களால் எடுக்க முடியல வீடியோவில். இதுவே ஜூம் பண்ணி எடுத்தோம், அது மேலே கவர் ஆகலை. நிறைய மயில். இந்த வழியெலாம் நீங்கள் ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு ஏற்ற இடம் இந்த இடம். அங்கே நீங்கள் போனாவே தெரியும், ரொம்ப அருமையாக இருக்கும். இதுதான் அனுமந்தபுரம் அகோர வீரபத்திரர் சுவாமி கோவில். பௌர்ணமி அமாவாசை வந்தீங்கன்னா பயங்கரம் நல்லாயிருக்கும். இந்த கோவில் நாலாவது கோவில். இதுவும் அங்கே எல்லாமே பக்கம் பக்கம், இதெல்லாமே ஃபேமஸான கோவில். நான் சொல்கிறது எல்லாமே ஃபேமஸான கோவில், மிஸ் பண்ணாதீங்க. இங்கேருந்து ஒம்பது கிலோமீட்ரு போனீங்கன்னா பாடலாத்திரி நரசிம்ம பெருமாள் கோவில் வரும். போகிற வழியில் மதுரை வீரர் கோவில் இருக்குது, அது பார்க்கணுன்னா பாருங்கள். அந்த பாடலாத்திரி நரசிம்ம பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் அப்படியே வீட்டுக்கு கிளம்பிடலாம். ஒரு அஞ்சு கோவில் பார்த்தா மாதிரி இருக்கும். இது ஃபேமஸான கோவில் இங்கே. இது வந்து நீங்கள் ஒரு பைக் எடுத்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு ரவுண்டு வந்தீங்கன்னா போதும். மொத்தமே ஒரு பதினஞ்சு கிலோமீட்ரு சரௌண்டிங்கில் நீங்கள் அஞ்சு கோயில் பார்த்துடலாம். கோவில் மட்டும் இல்லை, அந்த வழி நல்லாயிருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. முடிஞ்சால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளது கொஞ்சம் எல்லாமே கலந்து போடுறோம், கோவில் மட்டும் போடலை, ட்ரை பண்ணுறோம். ஓகே, நன்றி, வணக்கம்.